Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. நேத்தி sun pictures ஆகஸ்ட் 14ஆம் தேதி கூலி படம் ரிலீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருந்தாங்க. ஸோ அந்த போஸ்டரை பார்க்கும் போதே பல பேருக்கு வந்து அந்த பேட்டை படத்தில் வரக்கூடிய அந்த வைப்ஸ் அப்படியே இருக்கே அப்படின்ற மாதிரிலாம் நிறைய போஸ்ட் நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ஒரு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே நேற்று வந்து நிறையா விஷயங்கள் ஷேர் பண்ணியிருந்தாங்க. 50 வருஷம் ரஜினி சார் சினிமா இண்டஸ்ட்ரிக்கு வந்து 50 வருஷம் ஆகுது. ஸோ அந்த 50வது வருஷத்தை பெரிய லெவலில் கொண்டாடுறதுக்காக தான் ஆகஸ்ட் 14ஆம் தேதி கரெக்டாக அவரோட முதல் படம் ரிலீஸ் ஆன அதே டைமில் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க. ஒரு பர்ஃபெக்ட் டைமிங் அப்படின்லாம் போட்டு பயங்கர வைரல் ஆக்கியிருந்தாங்க சோஷியல் மீடியாவில். குறிப்பாக நேற்று இரவு பார்த்தீங்கன்னாக்கா அஜித் சாரோடைய குட் பேட் அக்லி படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் இருந்தது. இது ட்ரெண்டிங்கில் வந்துருமா, அது ட்ரெண்டிங்கில் வந்துருமா அப்படின்னு சொல்லிட்டு நைட்டெல்லாம் குழப்பம் இருந்தது. ஆனால் காலையில் விடிஞ்சு பார்க்கும்போது சோஷியல் மீடியா முழுக்க முழுக்க ஆதிக்கம் செலுத்தி இருந்தது. ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய கூலி படத்தோடைய அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு தான். ஸோ பிரித்து மேய்ஞ்சிருக்காங்க பசங்க, அதை நம்மளால் பார்க்க முடியுது. ஸோ ட்ரெண்டிங்லேயும் பார்த்தீங்கன்னாக்கா கூலி படத்தோடைய அந்த அப்டேட் தான் பயங்கரமாக இருக்குது. கூலி ஃப்ரம் ஆகஸ்ட் 14 அப்படின்ற ஹேஷ்டேக் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக வைரலாக போயின்னு இருக்குது. ஸோ இதுலேருந்து தெளிவாக தெரியுது ரஜினி சார் அவருடைய அந்த டாமினேஷன், அவருடைய ஆட்டத்தை கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிக்கிறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்சு ஜூன் மாதத்துலேருந்து ஃபுல் ப்ரொமோஷன் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ற மாதிரி தான் தோணுது. கண்டிப்பாக இது ஒரு நல்ல விஷயம். கண்டிப்பாக ஆகஸ்ட் மாதம் ரஜினி சாரோடைய 50வது வருஷம் கண்டிப்பாக பெரிய லெவலில் கொண்டாடப்படும் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. அடுத்தது முக்கியமான விஷயம், ரஜினி சாருடைய தளபதி திரைப்படம் ஏப்ரல் 18ஆம் தேதி ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு வேர்ல்டு வைடில் ரீ ரிலீஸ் பண்ணுறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே கொஞ்சம் மாதத்துக்கு முன்னாடி அந்த படத்தை வந்து ரீ ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க, நல்ல வரவேற்பு பெற்றிருந்தது. தமிழ்நாடு லெவலில் தான் ரிலீஸ் இருந்தது. இப்போ இந்த முறை பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைடில் ரிலீஸ் பண்ண போகிறாங்களாம். அது மட்டும் இல்லைங்க, இந்த சம்மருக்கு கொச்சடையான் படத்தை ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. அதில் ஒரு சில விஷயங்கள்லாம் பண்ண போகிறாங்க. என்ன பண்ண போகிறாங்கன்னா சில தேவையில்லாத சீன்ஸ்லாம் கட் பண்ணிட்டு, குறிப்பாக எந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னாக்கா அந்த கிராஃபிக்ஸ், அந்த சிஜி ஒர்க்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அனிமேஷன் வந்து கொஞ்சம் லேக் அடிக்குதோ அதெல்லாம் ஏஐ யூஸ் பண்ணி அதை கொஞ்சம் கரெக்ஷன் பண்ணி மீண்டும் ரீ ரிலீஸ் பண்ண போகிறாங்க. சம்மருக்கு கொச்சடையான் வரப்போகுதுங்க.